வெளியே காபி கடை வியாபாரம், உள்ளே ஆன்லைன் சூதாட்டம் மையங்கள் செயல்படுவது அம்பலமாகியுள்ளது. வெளியே காபி கடை நடத்துவது போல் வடிவமைத்து உள்ளே சட்டவிரோத சூதாட்ட மையங்கள் வைத்து செயல்பட்டு வந்த கும்பலின் நடவடிக்கை முறியடிக்கப்பட்டது. சிரம்பான் ஜெயா, செனாவாங் ஆகிய இரு குடியிருப்பில் உள்ள மொத்தம் ஆறு கடைகளை மின்சார வாரிய ஊழியர்கள் சோதனை செய்தபோது சட்டவிரோத சூதாட்ட மையங்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டதாக மாவட்ட காவல்துறை தலைவர் முகமது ஆத்தா சேடின் தெரிவித்தார். சம்பந்தப்பட்ட ஆறு கடைகளில் அளவுக்கு அதிகமாக மின்சாரம் பயன்படுத்துவது அறிந்து சந்தேகத்துடன் சோதனை நடத்திய போது ஆன்லைன் சூதாட்ட மையங்கள் ரகசியமாக செயல்படுவது அம்பலமானதாக அவர் விளக்கினார். ஆன்லைன் சூதாட்டம் நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் வளாகங்களுக்கு எதிராக மின்சாரத்தை துண்டிக்கவும் மற்றும் முடக்கவும் காவல்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது என்று அவர் மேலும் கூறினார்.